கடல்னு சொல்லக்கூடியது ரொம்பவே மர்மங்கள் நிறைந்த இடம். ஸோ அதில் மர்மமான உயிரினங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு மர்மமான உயிரினம் தான் கடற்கன்னின்னு சொல்லலாம். நிறைய பேர் இதை பற்றின பல கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். பட் இதை கண்டிருக்கிறவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக தான் இருக்கும். இது இருக்க இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆனால் எங்கேயுமே தெளிவாக பார்த்தது கிடையாது. ஆனாலுமே சிலர் சொல்கிறாங்க கடற்கன்னியை பார்த்துருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அப்படி இந்த ஆழமான கடலுக்குள்ள, மர்மங்கள் நிறைந்த கடலுக்குள்ள கடற்கனியை கண்ட சில சம்பவங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முதலாவது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இஸ்ரேலோட கோஸ்ட் பகுதியில் பார்த்தீங்கன்னா மக்கள் பாதி ஹியூமன் மாதிரி இருக்கக்கூடிய, பாதி ஒரு மீன் மாதிரி இருக்கக்கூடிய ஷேப்பை கடல்ல மூவ் ஆகுற மாதிரி கண்டிருக்காங்க. ஸோ வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் கிளியராக இருக்கல. பட் I விட்னஸோட கவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. கவர்மெண்ட் கூட இதை பற்றி இன்வெஸ்டிகேஷன் எல்லாம் பண்ணிச்சு. அதுக்கப்புறமா அதே சேம் ஏரியாவில் சன்செட் டைம்ல பார்த்தீங்கன்னா ஒரு கல்லுக்கு மேலே உட்கார்ந்து இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லப்படுது. சடனாக அந்த கடல் கன்னி உருவம் பார்த்தீங்கன்னா வாட்டருக்குள்ளே டைவ் பண்ணுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து அந்த இடத்துக்கான டூரிசமை பூஸ்ட் பண்ணுறதுக்காக சொல்லப்பட்ட கதையா இல்லைன்னா ரியலாக அங்கே பார்த்தாங்கன்னு சொல்லக்கூடியது இன்னைக்கு வர காட்டுமே ஒரு மிஸ்டரியாக தான் இருக்குது. அதுக்கப்புறமா ஜிம்பாப்வேல நடந்த சம்பவம். ஸோ ஜிம்பாப்வேல பார்த்தீங்கன்னா ஒரு டேமை கட்ட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த டேமோட கன்ஸ்ட்ரக்ஷன் போய்கிட்டே இருக்கிற வழியிலே பார்த்தீங்கன்னா அதை இடையிலேயே ஸ்டாப் பண்ணுறாங்க. ரீசன் என்னன்னா அங்கே வேலை செய்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா மர்மைட் மாதிரி இருக்கக்கூடிய கிரியேச்சரை தண்ணியில் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு பயம் வந்து அதோடய அதை ஸ்டாப் பண்ணுறாங்க. நாலாவதை பார்த்தீங்கன்னா கிரீன்லேண்டோட வாட்டர்ஸில். ஸோ அங்கே இருக்கிற ஒரு மீனவரோட சோனரில் ஹியூமன் மாதிரி இருக்கக்கூடிய மூமெண்ட் எல்லாம் டிடெக்ட் பண்ணியிருக்கு. சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க இது எதுன்னே தெரியாத ஒரு கடல் உயிரினமாக இருக்கலாம்னு சொல்லி. பட் அதோட ஷேப் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அன்யூஷுவலாக இருந்திருக்கு. அதுக்கப்புறமா கெரிபியன் சீல ஸோ டீப் ஓஷன் டைவ் ஃபுட்டேஜில் என்ன கண்டுபிடிக்கப்பட்டிருக்குன்னா லாங் ஹேரோட மனிதன் மாதிரியே ஒரு போஸ்டரில் அண்ட் மீன் மாதிரி ஒரு வால் மாதிரி இருக்கக்கூடிய உருவம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது ஒரு ரியலான கிரியேச்சரா இல்லைன்னா இல்யூஷனாக இருக்குமா, இதுவரை காட்டியும் உலகத்தில் டிஸ்கவர் பண்ணப்படாத ஒரு உயிரினமாக இருக்குமான்னு சொல்லி நிறைய சந்தேகங்கள் வந்துச்சு. ஆனால் அதுக்கான ஆன்சர் இன்னைக்கு வர காட்டியுமே கிடைக்கலன்னு சொல்லலாம். ஸோ இதுக்கெல்லாம் சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா கடலில் வாழ சில உயிரினங்கள் பார்த்தீங்கன்னா மனாட்டி, டுகாங் இது மாதிரியானதெல்லாம் தூரத்துல இருந்து பார்க்குறப்ப ஒரு மனிதனோட உடல் மாதிரியே தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் கடல் மேலே விழுகிற ஒளியோட பிரதிபலிப்பு, நீரோட அசைவு, நீண்ட நேரம் பயணிக்கிறதால கண்ணெல்லாம் சோர்வடைஞ்சு இருக்கிறதால நம்ம மூளையே சில நேரங்களில் கன்ஃபியூஸ் ஆகிடும்னு சொல்லி. ஸோ அதனால தான் இப்படியெல்லாம் விசித்திரமான உருவங்கள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியுதுன்னு சொல்லி சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வரைக்காட்டுமே இந்த கடற்கனின்னு சொல்லக்கூடிய பகுதி மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கடற்கனின்னு சொல்கிறது இருக்குதா இல்லையான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.